இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2025 அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025க்கு பிறகு 11/3/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களோட வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் அர்த்தாசிரம சனி நடந்துட்டு இருந்த ஒரு காரணத்தினால பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, தேவையில்லா சங்கடங்கள், வலி, வேதனை, ஏமாற்றம், அசிங்கம், கேவலம், வீண்பழி, இப்படி நிறைய துரோகத்தை அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் மூலமாகவும் குரு பயிற்சி மூலமாகவும் நிம்மதியான, திருப்தியான, நல்ல அற்புதமான வாழ்க்கை மட்டுமே வாழ போகிறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கடந்த காலத்தில் ஒரு வருஷமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறார். 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பணம் படைச்ச பெரிய மனிதர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த உதவியை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. நீங்கள் யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, காவல்துறையில் இருக்கிறீங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறீங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறீங்க, இல்லை அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, அரசு துறையில் உயர்ந்த அதிகாரிகளாக இருக்கிறீங்க, உங்களுக்கு பட்டமும் பதவியும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
குரு எட்டாம் இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லதுங்க, கெட்டதெல்லாம் கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு நகர்த்தி கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உல்லாச பயணம், சாகச பயணம், வெளிநாடு, வெளிமாநிலம், உயர்கல்விக்காக படிக்க போகிறது, வேலை நிமித்தமாக போகிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை மட்டுமே விருச்சிக ராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. என்ன காரணம்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்தின் அதிபதி. இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மீண்டும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கடந்த காலத்தில் நஷ்டத்தையும் சங்கடத்தையும் பொருளாதார இழப்புகளை அனுபவிச்சிருந்தாலும் கூட, காரணம் என்னன்னா இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சதுனால எவ்வளோதான் பணம் வந்திருந்தாலும் பணம் தங்கியிருக்காது. வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருந்திருக்கும். இதனால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுறது, கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கூட பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தினால அனுபவிச்சிருப்பீங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வலுவாக அந்த இரண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து மீண்டும் இரண்டாம் இடத்தையே பார்க்கறதுனால கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. நாணயத்தோட வரவு செலவு நடக்கும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறது அவ்வளோ நல்லது. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல அமர்ந்து தன்னோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு எந்த இடத்த பார்க்குறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, தன்னோட ஐந்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய வாழ்க்கை, விரயஸ்தானம். அந்த இடத்த குரு பார்த்தா சுப விரயங்கிற பேரில் சுப நிகழ்ச்சிகளுக்காக, சுப காரியங்களுக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் கடனை வாங்கியாச்சு, லோன் கிடச்சாச்சு, நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் செய்ய போகிறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளிநாடு வர்த்தகத்தின் மூலியமாக பணம் வரணுங்கிற அமைப்பு இருக்கிறனால துணி, நூல், ஜவுளி எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. வாகன உதிரிப்பாங்களை வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க. எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போதும். கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அசிங்கத்தையும் கேவலத்தையும் தெரிஞ்சோ தெரியாமலே அனுபவிச்சிருந்தாலும், கோர்ட்டு கேஸு வம்புகளுக்கு பிரச்சனைக்கு அலைஞ்சிட்டு இருந்தாலும் இதெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறனால பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போதும். எட்டாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது தன்னோட ஐந்தாம் பார்வையினால விரயஸ்தானத்தையும் தாம்பத்திய வாழ்க்கையும் பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருந்து தாம்பத்திய இல்வாழ்க்கை சுகம் அனுபவிக்க முடியாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால சமசப்தம் பார்வையினால தன் வீட்டை தானே பார்க்குறார். குரு ஏழாவது பார்வையினால தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும். குடும்பத்துக்குள்ள புது அங்கத்தினர் வருவாங்கங்கிறதுனால திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கண்டிப்பாக கைகூடி சிறப்பாக முடிய போகுது.
நல்ல வாழ்க்கை துணை அமையப்போகுது. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மன மகிழ்ச்சியான வாழ்க்கை குடும்பத்துக்குள்ள நிகழும். இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும், குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி கிடைக்கும், குடும்பத்துக்குள்ள புது அங்கத்தினர் வருவாங்கிற அடிப்படையில் திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கையை தொடங்க போகிறீங்க. வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். கடந்த காலத்தில் பணத்தை எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் மிச்சம் பண்ண முடியாமல் கடன்காரனாக இருந்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடனை கட்டி முடிச்சிருவீங்க. மிகுதி இருக்கக்கூடிய பணத்தை ஒரு பொன் பொருள் சேர்க்கைங்கிற பேரை நகை நட்டை எடுத்து வைக்கிறது, நிலப்புலம் வாங்கி வைக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப நாள் நீண்ட நெடிய நாட்களாக கார் வாங்கணும், டூ வீலர் புதுசாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு புது கார், புது டூ வீலர் கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரக வியாபாரம் பண்ணுறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையிலாக இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் மேலே ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, மிகுதியான லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட், கமிஷன், பங்குச்சந்தை மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கன்னா சிறப்பாக தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த மாதிரி வழிகள் மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருக்கிறீங்க, கடந்த காலத்தில் விவசாயத்தில் நசிவுகள் ஏற்பட்டுருச்சு, கால்நடைகள் மூலியமாக லாபம் கிடைக்கல, பயிர்க்கடனை கட்ட முடியல அப்படின்னு இருந்தீங்கன்னா பிற்பகுதியில் ஏதோ ரூபத்தில் அரசாங்க சலுகைகள் மூலிமா கடனை கட்டக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு உண்டு. அப்போ குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் மட்டுமல்ல, எந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தொழிலில் வேலையில் அனுபவிச்சுட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதி பெருமூச்சோட திருப்திகரமாக அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னா சிறப்பாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலவ போகுது. நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் குழந்தைகளால் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழி சொத்துக்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால கடந்த காலத்தில் கண்ணில் காசையே பார்க்க முடியல, பணத்தை மிச்சம் பண்ண முடியல, எந்த ஒரு பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். நகைகள் எடுத்து வைப்பீங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க, வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க. ஏதோ ரூபத்தில் பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்க போகிறார். நான்காம் இடம் குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், ஒழுக்கஸ்தானம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படித்து உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறாங்க. கடந்த காலத்தில் மதிப்பெண் குறைஞ்சிருந்தாலும் கூட போட்டித் தேர்வுகள் மூலிமா வெற்றி அடைஞ்சு அரசு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு.
அரசு வேலைக்காக காத்திருக்கப்பட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணுறார். 8ஆம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, விபத்து, கண்டம், ஆப்ரேஷன். அப்படிப்பட்ட இடத்துல குரு இருக்கும்பொழுது இப்படிப்பட்ட எந்த கெடுபலனும் நடக்காது. அசிங்கமோ கேவலமோ வீண் பழியோ அதெல்லாம் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. அந்த குரு பொறுத்தவரைக்கும் தன்னை 5ஆம் பார்வையினால் ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம், சாகச பயணம், உல்லாச பயணம், தொழிலுக்காக வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம், இதெல்லாம் அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கையை விருச்சிக ராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு தன் வீட்டை தானே பார்க்கிறார். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் நிம்மதியும் நிலவக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் தான் நிலபலஸ்தானம், தாய் ஸ்தானம், வாகனஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், கல்விஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் குழந்தைகள் மூலயமா, படிப்பின் மூலயமா உங்களுக்கு கிடைக்கும். ஒழுக்கமான முறையில் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் படித்து சாதிக்க போகிறாங்க, விளையாட்டுத்துறையில் சாதிக்க போகிறாங்க. தாயார் வர்க்க வழி சொத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மட்டும் கொடுக்கல் வாங்கல் கவனமாக பண்ணுங்க. குரு பயிற்சிங்கிறது தமிழ் வருடம் விசுவாச வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 குரு பயிற்சிங்கிற பேரில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலம் கவனம் தேவை. குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025 11/3/2026 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த 3.5 மாதம் காலம், 4 மாத காலத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் கவனமாக பண்ணீங்கன்னா எந்த சங்கடமே இருக்காது. ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம் இந்த மாதிரி விஷயத்தில் பணத்தை தொலைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால நிதானமும் பொறுமையும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் செய்யக்கூடாது. மற்றபடி எல்லா காரியத்தையும் சுப காரியத்தை, நல்ல காரியத்தை தாராளமாக செய்யலாம். புதுமனை புகுவிழா, குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைகளுக்கு காது குத்துறது, அதே மாதிரி பூப்புனித நன்னீராட்டு விழா, அது மட்டும் இல்லாமல் வளகாப்பு, இது மாதிரி நல்ல விஷயங்கள் தாராளமாக செய்யலாம். திருமணத்தை மட்டும் செய்யக்கூடாது. மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் இருந்து மீண்டு வந்து மன மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தமிழ் புத்தாண்டில் வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கிறதுனால குரு தன்னுடைய 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையினால உங்கள் ராசிக்கு நல்ல இடங்களை பார்க்கறதுனால வெளிநாடு போவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலபுலங்கள் பிடிப்பீங்க, சொந்த தொழில் தொடங்குவீங்க. பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்க போது, ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களுக்கு ஆண்களாலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ போகிறீங்க.
ஏதோ ரூபத்தில் பொருளாதார முன்னேற்றம் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் இருக்கிறதுனால நிம்மதியான முறையில் திருப்தியான வாழ்க்கையை 70-90% முழுமையாக வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு 5:30 மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடித்தோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கு பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீங்கள் ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள்.
போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள். இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இரண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் 1 மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. 10 வயதுக்கு மேலே 60 வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது, உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி. என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன். என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்க பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாம். வணக்கம்.